நம்ம மாயம் ஸ்டுடியோஸ் ஃபேமிலிக்கு வணக்கம். நாம் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் ரைஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் நீங்களே நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் முன் வச்சுக்கிறேன், இதை மட்டும் பண்ண முடியுதான் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா, அதுக்கு கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கரெக்டாக எனபிள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, எனபிள் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ இருக்காது. வணக்கம், big topic with Karthik Mayakumar. RAW research and analysis wing, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். India vs Canada விவகாரம் பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த ப்ராப்ளம் எஸ்கலேட் ஆகுதே தவிர கீழே வரவே மாட்டேதுங்க, அந்தளவு பெருசாக போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் காலிஸ்தான் பிரிவினைவாத பயங்கரவாதி ஒருத்தன் கனடாவில் கொல்லப்பட்டான். இவனுக்கு அப்புறம் இன்னொருத்தனும் கொல்லப்பட்டான். இதுக்கு உடனே கனடா கவர்மெண்ட் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தியாவோட ரா அஃபீஷியல்ஸ் இருக்காங்களே அவங்க மூலமாக தான் எங்கள் நாட்டோட சிட்டிசன் கொல்லப்பட்டிருக்கலாம்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இது வரைக்கும் ஆதாரத்தை எதுவுமே வெளியிடலை, குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. நம்ம இந்திய அரசு அதை மறுத்துட்டாங்க. ச்சே, நாங்களாம் அதை பண்ணலைங்க, எந்த ஆதாரம் அடிப்படையில் இப்படி சொல்றீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் கனடா திரும்ப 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 என்ன சொல்லுது, எங்க கனேடிய குடிமகனை காப்பாத்துறது எங்களோட கடமை, அப்படி இருக்கிறப்ப நாங்க எடுத்த ஸ்டாண்ட்ல தெளிவா நிக்கிறோம்னு சொல்றாங்க. எல்லா நாட்டு குடிமகன்களை காப்பாத்துறது அந்தந்த நாட்டு அரசாங்கங்களோட கடமை தான், நானும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா எந்த முகாந்திர அடிப்படையில் இந்தியன் கவர்மெண்ட் தான் பண்ணுச்சுன்னு சொல்றீங்க? இதை தான் திரும்ப திரும்ப கேட்குறோம். ஆனா இதுக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த பிரச்சார கூட்டங்களை தேர்தல் நேரத்தில் போய் பேசுவாங்கல்ல, லிட்டரலாக அதே மாதிரி தான் கனடா நாடாளுமன்றத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்றது, ரைட்டு விடுங்க. நம்ம ரா இருக்குல்ல, research and analysis wing, இவங்க மேலே தான் கனடா அரசோட முழுமையான கவனமும் திரும்பி இருக்கு. இதை சேர்ந்த உளவாளிகளால் தான் எங்கள் நாட்டு குடிமகன் கொல்லப்பட்டிருக்கிறதா அவங்க பயங்கரமாக நம்புறாங்க. அப்பேற்பட்ட ராவை மொசாடு கூட கம்பேர் பண்ணி நிறைய பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மொசாடு இவங்களை பற்றி நான் சொல்லி தான் உலக மக்களுக்கு தெரியணும்னு இல்லை, இந்த உலகத்தோட தலை சிறந்த உளவு அமைப்புகள் இருக்குல்ல, அதில் பிரதானமான இடத்த பிடிக்கிறது இந்த மொசாடு தான். இஸ்ரேல் இருக்கு பாருங்க, அந்த கண்ட்ரி இப்போ வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு காரணமும் இதே மொசாடு தான். அமெரிக்காவோட உளவுத்துறை, ரஷ்யாவோட உளவுத்துறை, இதுக்கு அடுத்தபடியாக அந்த இடத்த பிடிச்சிருக்கிறது மொசாட், இஸ்ரேலோட உளவுத்துறை. ஆனால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் எவ்வளோ பெரிய நாடுகள், அந்த ரெண்டு நாடுகளுக்கு அடுத்த மூன்றாவது இடத்த இஸ்ரேல்ன்ற ஒரு குட்டி நாடு பிடிக்குதுன்னா அதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மொசாடோட பவர் என்னன்னு சொல்லிட்டு. மொசாடு என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க, என்னென்ன ஆப்ரேஷன்ஸை இம்பாசிபிள் நினைச்ச எவ்வளோ டாஸ்க்கை பாசிபிள் ஆக்கியிருக்காங்கன்னு எத்தனை வீடியோனாலும் போட்டுகிட்டே இருக்கலாம், ஒரு சீரீஸே பண்ணலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது மொசாடை பற்றி பேசுறதுக்கு. இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம் தெளிவாக. ஆனால் இந்த கான்டென்ட் நம்ம ராவை பற்றி. மொசாட் அளவுக்கு நம்ம ராவை கனடா பார்க்குதுல, இதுக்கான காரணம் என்ன? நம்ம ரா என்ன அவ்வளோ விஷயங்களை பண்ணிடுச்சா, அவ்வளோ சாதிச்சிருக்கோமா, எடுத்துக்கிட்ட விஷயத்த கரெக்டாக செஞ்சு முடிச்சிருக்கோமான்னு கேட்டிங்கன்னா எஸ், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நம்மளோட ரா எந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஆனதுன்னு கனடாவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால தான் அவங்க திரும்ப திரும்ப நம்மளே கை காட்டுறாங்க, நீங்கள் தான் இங்கே ஏதோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் நிரூபிக்கப்படலை. எனக்கு என்ன மன ஆதங்கன்னா, ஒருவேளை ரா அஃபிஷியலே இதை பண்ணியிருக்கட்டுமே கனடாவில் வந்து. ஏன்னா எங்கள் நாட்டு துண்டாட ஒருத்த பார்க்குறா அப்படின்னா இதை பார்த்து சைலண்டாக ரா இருக்குன்னா அங்கே தான் கேள்வி எழும்பணும். ஆனால் அவங்களே ஒருவேளை இது வரைக்கும் நிரூபிக்கப்படல, ஓகேவா, அவங்க குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை பண்ணியிருந்தா கூட என்ன தப்பு, இதுதான் தோணுது எங்களுக்கு. ஏன்னா எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு நாட்டில் உட்காந்துக்கிட்டு இன்னொரு நாட்டை பிளவுபடுத்தணும்னு ஒருத்தர் நினைக்கிறான்னா அவரை தியாகிரா நம்ம சொல்ல முடியும். இங்கே தான் இது பெருசாக இடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி ஓகே விடுங்க, ஆதங்கத்தை அடுத்த வீடியோவில் கொட்டலாம். நம்ம ரா இருக்குல்ல, இதை பற்றி ஏ டு Z எல்லாமே சொல்கிற மக்களே. கண்டென்ட் முடிவில் நீங்களே முடிவு பண்ணுங்க ரா எப்பேற்பட்ட தலை சிறந்த அமைப்புன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த research and analysis wing எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா nineteen sixty eight September twenty first. இவங்க யாருக்கு ஆன்சரபிள், it means யாருக்கிட்ட ரிப்போர்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே தரப்புக்கிட்ட மட்டும்தான். ஒன்று நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டர், இன்னொன்று ஜேஐசின்னு சொல்லுவாங்க, ஜாயிண்ட் இன்டெலிஜென்ஸ் கமிட்டி. இவங்க கிட்ட மட்டும்தான் இவங்க ரிப்போர்ட் பண்ணணும், வேற யாருக்கும் பதில் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. இந்த விங் எக்ஸிக்யூட்டிவ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தாங்க இருப்பாங்க, பெரும்பாலும் அவங்க தான் இருப்பாங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அமைஞ்சிருக்கிறது நம்ம நியூ டெல்லியில். இந்த ரா உளவாளிகள் இருக்காங்களே, இவங்களும் ரா அதிகாரிகளும் அடிக்கடி வெளிநாடுகளுக்கும் நம்ம உள்நாட்டுக்குள்ளேயே பல பகுதிகளுக்கும் பயணப்படுவாங்க. ஆனால் அவங்க ரா உளவாளிகள்னு இல்லை அதிகாரிகள்னு யாருக்கும் தெரியாது, மக்களோட மக்களை தான் கலந்துருப்பாங்க. இந்த வெளிநாடுகளுக்கு பயணப்படுறாங்கன்னு சொல்கிறல, இதில் அதிகபட்சமான ஆட்கள் பயணப்படுறது மூன்று நாடுகளுக்கு. ஒன்று யூகே, இன்னொன்று யூஎஸ், இன்னொன்று இஸ்ரேல். இந்த மூன்று நாடுகளும் மூன்று விஷயங்களுக்கு பேர் போனது. யூஎஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களோட மிலிட்ரி கமாண்டுக்கு பேர் போனது. யூகேவை எடுத்துக்கிட்டிங்கன்னா உளவுக்கு பேர் போனது. இஸ்ரேல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உளவு செய்ய சாதனங்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அதிநவீன டெக்னாலஜிஸ், அதுக்கு பேர் போனது. பெகாசஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, நம்ம கூட ஒரு வீடியோவில் பற்றி தெளிவாக பேசியிருந்தோமே, இஸ்ரேலோட ப்ராடக்ட் தான் அது. இந்த நாடுகளுக்கு பயணப்படுற நம்ம ரா ஏஜென்ட்ஸ் தற்காப்பு பயிற்சிகள் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக கற்றுக்கிறாங்க. உளவு சாதன தொழில்நுட்பம் இருக்குல்ல, இது இப்போ எந்த அளவுக்கா இருக்கு, அது எப்படி நம்ம பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணுறது, எங்கேயுமே எரர் தட்டாமல், இதையும் கற்றுக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி அதிதீவிர பயிற்சிகளையும் நம்ம ரா ஏஜென்ட்ஸ் முன்னெடுக்கிறாங்க. இது எல்லாமே சில மாதங்களில் நடந்து முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க, சில ஆண்டுகள் தொடர்ந்து போகும். சரிப்பா, அப்பேற்பட்ட இந்த ராக்கு எப்படி ஆட்கள்லாம் சேர்க்கப்படுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆரம்ப கட்டத்தில் நம்ம ஐபி இருக்குல்ல, இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அங்கேருந்தும் ஐபிஎஸ் படிச்சிருப்பாங்களே இந்த அதிகாரிகளும் மிலிட்ரியில் நல்ல இந்த இன்டெலிஜென்ஸ் சார்ந்த சர்வீஸில் இருப்பாங்க பாருங்க, அவங்களையும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சார்ந்து இருக்க நபர்களை கூட எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இன்னும் இது விரிவுபடுத்தப்பட்டிருக்குங்க. யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட் வரைக்கும் நம்ம ரா ரெக்ரூட் பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு மிஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டுட்டே இருக்கும். என்னப்பா ஸ்டூடெண்ட் வரைக்கும் உள்ளே ரெக்ரூட் பண்ணுவாங்களா, புதுசாக இருக்கே. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த I B, I P S, military, revenue department இதெல்லாம் சேராமல் இதெல்லாம் இல்லாமல் யாராச்சும் ரெக்ரூட் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா பண்ணியிருக்காங்க. பிளாக் டைகர்ன்ற பேரே அவர் வாங்கினார். அந்த பிளாக் டைகர் வேற யாரும் இல்லை, இவர் தான். இவர் பேர் ரவீந்திர கௌஷிக். இவர் ஒரு நாடக நடிகர். நம்ப முடியுதா? நாடக நடிகர். நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இவரை உளவாளியா உள்ள வேலைக்கு எடுக்கிறாங்க நம்ம ரா.
இவரோட டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் இராணுவம் இருக்குல்ல, அதில் சேர்ந்து நமக்கு வேண்டிய தகவல்களை பெற்றுக் கொடுக்கணும். இதுதான் இவரோட டாஸ்க்கு. அந்த இடத்துக்கே போயிட்டு அவங்க ஆளாக மாறி நமக்காக அங்கே வேலை பார்க்கணும். இவரும் அந்த டாஸ்க்கை பர்ஃபெக்டாக பண்ணாருங்க. பாகிஸ்தான் இராணுவத்தில் சேர்ந்தாரு, மேஜர் ரேங்க் வரைக்கும் மேலே வந்தார். எந்த அளவு நம்ம ஆளுக்கு டேலண்ட் பார்த்தீங்களா? ரகசிய தகவல்களை தேவையான நேரத்தில் நமக்கு அனுப்பிக்கிட்டே இருந்திருக்காரு. பல்லாயிரக்கணக்கான இந்தியர்கள் உயிரை காவுவாங்க. பாகிஸ்தான் இராணுவமே அந்த டைம்ல பயங்கரமாக துடிச்சிட்டு இருந்திருக்கு. ஆனால் இவர் கொடுத்த நிறைய ரகசிய தகவல்கள் மூலமாக தான் அந்த எல்லா விதமான திட்டங்களும் முறியடிக்கப்பட்டுச்சு. இந்த ஒரு டைகர் மட்டும் இப்போ இல்லாமல் இருந்திருந்தா பல இந்தியர்களை நாம இழந்திருப்போம். அவ்வளோ ஏன், இந்தியாவோட சில நிலப்பரப்புகள் இருக்கு, இது கூட அந்த டைம்ல பாகிஸ்தான் வசம் போயிருந்தா ஆச்சரியப்படுறது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மெயின் ஹீரோவா இருந்து இந்த டாஸ்கை முடிச்சு கொடுத்தது இவர் தாங்க. இவரோட அந்த சர்வீஸ் இருக்குல்ல, இதை பார்த்து சிலாகிச்ச ரா தான் இவருக்கு பிளாக் டைகர் அப்படின்ற பட்டத்தையே கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் பண்ணது ஒரு நாடக நடிகர், நம்ப முடியுதா? ஆனா ராவை பத்தி ஒரு விஷயம் நம்ம மெச்சியே ஆகணும். இந்த வேலைக்கு இவங்க பர்ஃபெக்டா இருப்பாங்கன்னு அவங்களோட செலெக்ஷன் ப்ராசஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ராவை பத்தி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இப்போ ரா மேல யாராவது அதிகாரப்பூர்வமா ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, என்னங்க ராவோட இந்த செயல்பாடு சரியில்லை, அவங்க இந்த தப்பை பண்ணிட்டாங்க, அந்த தப்பை பண்ணிட்டாங்க, இதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும், அப்படி இப்படின்னு யார் என்ன சொன்னாலும் ரா அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது, கிடையவே கிடையாது. ரா நாடாளுமன்றத்துக்கு வந்து விளக்கம் அளிக்கணும் அப்படின்ற தேவையும் கிடையாது. இன்னொரு பக்கம் இந்த ஆர்டிஐ இருக்குல்ல, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், இதன் மூலமா நீங்க தகவலை பெறலாம் அப்படின்னு நினைச்சாலும் ரா சம்பந்தமா ஒரு துளி தகவலை கூட பெற முடியாது. இப்படி இந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள்ல ராக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்க காரணமே நாட்டோட பாதுகாப்பு சார்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் தன்னிலை விளக்கம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. பிரதமர் கிட்ட அவங்க சொன்னா போதும், இல்லைன்னா அந்த கமிட்டி சொன்ன பாருங்க, அவங்க கிட்ட அவங்க பதில் சொன்னா போதும். இப்பேற்பட்ட நம்ம ராவோட சில தரமான செய்கைகள் இருக்குங்க. அதை பத்தி நான் ஒன்று ஒன்றா சொல்றேன். அதை பத்தி கேட்க கேட்க ஓ இவ்வளோ தூரம் நம்ம ஜித்தா இருந்திருக்குமான்னு உங்களுக்கே பூரிப்பு ஏற்படும். ராவோட அச்சீவ்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டா அதில் முதல்ல நம்ம பார்க்க போறது வங்கதேசம்ன்ற கண்ட்ரி உருவாச்சுல, அதுக்கு பிரதான காரணமே நம்ம ரா தான். என்னாச்சுன்னா, பங்களாதேஷோட கொரில்லா ஆர்கனைசேஷன் ஒன்று இருந்துச்சுங்க அந்த டைம்ல. அதுக்கு பேரு முக்தி பஹினின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு தெரிவித்தது நம்ம ரா. ஆதரவுனா வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் கிடையாது, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதா இருக்கட்டும், இன்டெலிஜென்ஸ் சார்ந்த விஷயங்களை சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு அது சார்ந்த ட்ரெயின் பண்ணுறதா இருக்கட்டும், அம்யூனிஷன் இந்த வெடிப்பொருட்கள் தோட்டாக்கள்னு இதெல்லாம் கொடுத்து உதவுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ரா தான் இந்த முக்தி பாகினிக்கு பண்ணியிருந்துச்சு. எதுக்காகனா பாகிஸ்தான் ஆர்மி இருக்குல்ல, இதோட மூமெண்ட் ஈஸ்ட் பாகிஸ்தான்ல பெருசா இருந்துச்சுங்க. அதாவது வங்கதேசம் உருவாகிறது சார்ந்து பாகிஸ்தான் என்னென்ன சித்து வேலைகளை காட்ட முடியுமோ காட்ட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்ற மாதிரி தான் நம்ம ரா இந்த முக்தி பாகினிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனா சரியான மூவ்ங்க இது, நமக்கு ரிசல்ட் கிடைச்சது. இந்த பாகிஸ்தான் ராணுவத்தோட நரித்தந்திரமான வேலைகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ரா இந்த முக்தியை வச்சு ஃபுல்லா முடிச்சு விட்டாங்க.
எண்ட் ஆஃப் the டே வங்கதேசம் உருவாயிடுச்சு. வங்கதேசம் உருவாக பிரதான காரணம் ரான்றதுக்கு இப்பேற்பட்ட பின்புல காரணம் இருக்கு. ரைட்டு. அடுத்ததா nineteen eighty four operation Meghdoot. இது யாருமே மறந்துருக்க மாட்டோம். பாகிஸ்தான் ஒரு ஆப்ரேஷனை முன்னெடுத்தாங்க. அதுக்கு பேரு அபபில். இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சியாச்சின் கிளாசியர் இருக்குல்ல, அங்கே ஊடுருவி இந்த சால்டோரோ ரிட்ஜ்னு சொல்லுவாங்க, அதை கைப்பற்றணும். இதுதான் இவங்க மிஷனோட நோக்கமே. இப்பேற்பட்ட ஹைலி கிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷனை நம்ம ரா எப்படியோ சேகரிச்சிருச்சுங்க. நம்ம ராக்கு தெரிஞ்சிருச்சு இந்த விஷயம். நம்ம ரா இந்த உளவு தகவலை நம்ம இராணுவத்துக்கு தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்திய இராணுவம் ஆப்ரேஷன் மேக்தூத்தை ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு இந்திய இராணுவ வீரர்கள் அந்த குறிப்பிட்ட பகுதியில் நிலைநிறுத்தப்படுறாங்க. ஆக்சுவலாக இந்த சியாச்சின் கிளாசியர்லாம் நீங்கள் கனவுலேயே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உறைபனி சூழல் நிலவர ஒரு பகுதி. அங்கே இந்த கண்காணிப்பு பணியில் ஒவ்வொரு வீரர்களும் இருக்காங்களே, ஒரு ஒரு செகண்டும் அவங்க உயிரை கொடுத்து சர்வீஸ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஈவு இறக்கமே இல்லாத மிக கொடூரமான சூழல் அது. அப்பேற்பட்ட இடத்துல முந்நூறு வீரர்கள் குவிக்கப்படுறாங்க. நம்ம வீரர்கள் இத்தனை பேர் அங்கே குவிஞ்சதை பார்த்துட்டு பாகிஸ்தான் ராணுவத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல, பேக் அடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ரா மட்டும் இந்த தகவலை நம்ம இராணுவத்துக்கு தெரிவிக்காம இருந்திருந்தா அங்கே என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். நைன்டீன் செவன்டி ஃபோரில் இன்னொரு தரமான சம்பவம், ஆப்ரேஷன் ஸ்மைலிங் புத்தா. இதை பற்றி நம்ம முந்தைய வீடியோ தெளிவாக பேசியிருந்தோம். அதை பற்றி நான் ஷார்ட்டாக இங்கே சொல்லிடுறேன். நம்ம இந்தியா முன்னெடுத்த மொத நியூக்ளியர் சோதனை இருக்குல்ல, அணுகுண்டு சோதனை, அப்பேற்பட்ட ஒரு ஆப்ரேஷன் தான் இந்த ஸ்மைலிங் புத்தா. எப்போ நைன்டீன் செவன்டி ஃபோரில் நடந்தது. ஏன்னா உலக நாடுகள் அணு ஆயுதங்களை சோதனை பண்ணி அவங்க வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, எந்த நாடும் சோதனைலாம் பண்ணக்கூடாது அதுன்ட்டாங்க, இந்தியா உட்பட. அவங்க மட்டும் ஒரு வேலையை பண்ணி அவங்க பாதுகாப்புன்னு வச்சுக்கிட்டு மற்ற நாடுகள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா எப்படிங்க இருக்கும்? நம்ம இந்தியா அப்போ பண்ணதான் இந்த ஒரு முயற்சியே. அது உலக நாடுகளை பகச்சிப்போம், அமெரிக்கா பகச்சிப்போன்னு தெரிஞ்சும் அவங்க கண்ணெல்லாம் மண்ணை தூவிட்டு நாம முன்னெடுத்ததா இந்த சோதனை. இந்த சோதனை முழுக்க முழுக்க வெற்றி அடைய காரணம் ராதாங்க. ஏன்னா உலக நாடுகளுக்கு தெரியவே இல்லை இது போல ஒரு சோதனை இந்தியா பண்ண போதுன்ட்டு. அவ்வளோ ரகசியம் காத்திருந்தோம். ஒவ்வொரு ரகசிய தகவலையும் வெளியே பரவ விடாம ரா அபிஷியல்ஸ் அவ்வளோ உழைச்சிருந்தாங்க. ஸோ இதோட முடிவு அமெரிக்காவுக்கும் தெரியல நம்ம என்ன பண்றோன்ட்டு, சைனா வரைக்கும் தெரியல, பக்கத்தில் இருக்க நாடு சைனாவுக்கு தெரியல நம்ம என்ன பண்றோன்னு. இந்த ஆப்ரேஷன் சக்சஸ் ஆக பிரைமரி ரீசனு ரா தான். அடுத்ததா கார்கில் வாருங்க. ஒவ்வொரு இந்தியனும் மறக்கவே முடியாத ஒரு போர். ஜெனரல் பர்வேஸ் முஷரஃப் இருக்கார்ல, இவர் அப்போ பாகிஸ்தானோட ஆர்மி சீஃபாக இருந்தாருங்க. சைனால இருந்தாப்புல, அப்போ ஏதோ சர்வீஸ் காரணமாக அங்கே போயிருக்காரு. அந்த டைம்ல பாகிஸ்தான்ல யார் இருந்தான்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு அடுத்த position, it means chief of ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க, முகமது அசீஸ் அவர்கள். சைனால இருக்க முஷரஃப் அவர்கள் பாகிஸ்தான்ல இருக்கிற முகமது அசீஸ் கிட்ட ஃபோன்ல பேசியிருக்காரு. எப்பேற்பட்ட தகவல் தெரியுமா அது? இந்த கார்கில் இருக்கே, இங்க ஊடுருவல் சார்ந்த ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட அந்த ஃபோன் கான்வர்சேஷன் இருக்குல்ல, இதை நம்ம ரா அபிஷியல்ஸ் உளவு தகவலா பெற்றுக்கிட்டாங்க.
அந்த தகவலை பெற்றுக்கிட்டதுமே அதை நம்ம இந்திய இராணுவத்துக்கு தெரிவிக்கிறாங்க. அதன் மூலமா இறுதியில் நம்மளுக்கு கிடைச்சது தான் கார்கில் வெற்றி. அடுத்து ராவோட ஒரு தரமான சம்பவம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சாணக்கியா. என்ன ஆகுதுன்னா, அந்த டைம்ல காஷ்மீர்ல அசாதாரண சூழல் ரொம்ப பெருசா மாறிக்கிட்டு இருக்கு. பிரிவினைவாதிகள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் அங்கங்க சதி செய்ய முயற்சி பண்றது, அங்க இருக்க இந்தியன்ஸை கொத்து கொத்தா கொலை பண்றதுன்னு அப்பேற்பட்ட வேலைகளை ஈடுபட்டு இருந்தானுங்க. இது எல்லாத்தையும் பெருசா போக விட்டுறக்கூடாதுன்னு ரா அபிஷியல்ஸ் களமிறங்குறாங்க. அப்போ அவங்க முன்னெடுத்த ஆப்ரேஷன் தான் சாணக்கியா. இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பிரிவினைவாதிகள் அப்புறம் இந்த பயங்கரவாதிகளோட சதி திட்டங்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு முறியடிக்க ஆரம்பிச்சாங்க. இது கூடவே அவங்க பண்ணதா ஒரு போனஸான விஷயமே, பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ இருக்குல்ல, இதோட இன்வால்மெண்ட் இங்க காஷ்மீரில் நடக்கிற எல்லா கொடூர அனர்த்தங்களுக்கு பின்னாடி இருக்குன்றத ஆதாரப்பூர்வமா வெளியுலகத்துக்கு கொண்டு வந்தாங்க நம்ம ரா அபிஷியல்ஸ். இதோட நீட்சி எங்க தெரியுமா அடிச்சுது? ஹிஸ்புல் முஜாஹிதீன் இருக்கு பாருங்க, பிளவுபட்டுச்சு. அது காரணம் நம்ம ரா. நெஞ்ச நிமித்தி இதை பெருமையாக சொல்லலாம். காஷ்மீர்ல இந்திய சார்பு குழுக்கள் இருக்குல்ல, அது ஒன்று ஒன்றா கிரியேட் ஆக ஆரம்பிச்சதுங்க. இது எல்லாத்துக்கும் விதை போட்டது இந்த ஆப்ரேஷன் சாணக்கியா. இந்த ஆப்ரேஷன் சாணக்கியா முன்னெடுத்து நடத்தினது நம்ம ரா அபிஷியல்ஸ். நம்ம ராவோட ஒவ்வொரு செய்கையும் தரமா இருக்குல்லங்க, ரைட்டு. நம்ம ராவோட பிரைமரி ஃபங்க்ஷன்ஸ் என்னென்னன்றதை இப்போ முழுமையாக பார்த்துருங்க. Gathering foreign intelligence, counter terrorism, counter proliferation, advising Indian policy makers, advancing India's foreign strategic interest, security of India's nuclear program. எந்த ஒரு ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் அதுக்கு ஸ்ட்ரக்சர் அப்படின்ற ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் நம்ம ராவோட ஆப்ரேஷனல் ஸ்ட்ரக்சரை இப்போ முழுமையாக பாருங்க. இதை டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இதில் தலையாக இருக்கிறதே பிரைம் மினிஸ்டர் தாங்க இந்த ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர்ல. இவருக்கு அடுத்தபடியா ஜாயிண்ட் இன்டெலிஜென்ஸ் கமிட்டி, இதை தொடர்ந்து ராவோட செக்ரட்டரி. இந்த மூணு பேர் தான் இந்த ராவோட அல்டிமேட் பில்லர்ஸ். இவங்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா office of special operations and additional secretary RAW and D G security. இந்த அடிஷ்னல் செக்ரட்டரி ரா இருக்குல்ல, இந்த போஸ்ட் கீழே ஐந்து போஸ்ட் இருக்குங்க. இது எல்லாமே ஜாயிண்ட் செக்ரட்டரி இருக்குல்ல அந்த லெவலில் இருக்கும். ஒவ்வொரு ஜாயிண்ட் செக்ரட்டரியும் ஒவ்வொரு ஏரியாவா பிரிச்சிருப்பாங்க. இதுல ஐந்தாவது இருக்க ஜாயிண்ட் செக்ரட்டரியை தவிர்த்துட்டு முதல்ல இருக்க நான்கு பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏரியா ஒன் பாகிஸ்தான் டெஸ்க்குக்காகவும், area two China and South ஏஷியாக்காகவும், area three Middle East and ஆப்பிரிக்காக்காகவும், area four other கண்ட்ரிஸ்க்காகவும் இருக்கும். இதுல கடைசியா இருக்க ஜாயிண்ட் செக்ரட்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் பொறுப்பாக கருதப்படுவாங்க. Electronic technical section and internal security. இந்த இன்டர்னல் செக்யூரிட்டிக்கு மட்டும் அட்மின் ஒரு போஸ்ட் மேல இருக்கும். இது எல்லாத்துக்கும் அடுத்தபடியா டிஜி செக்யூரிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டா பிரிச்சுக்கலாம். Aviation research centre and special services bureau. நம்ம ராக்கு சில சைல்டு ஏஜென்சிஸும் இருக்கு தெரியுமா? அதை பத்தி இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இதுல மொதல் சைல்டு ஏஜென்சி இடிஎஸ்னு சொல்லுவாங்க, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெக்னிக்கல் சர்வீசஸ். அடுத்தபடியா aviation research centre, special group and radio research centre. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ ஒன்று புரிஞ்சிருக்குமே, கனடா எதுக்காக ராவை மொசாட் வரைக்கும் தூக்கி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்தியாவுக்கு வர்ற ஆபத்தை முன்கூட்டியே அறிஞ்சு அதை முறியடிச்சு இந்தியர்கள் நம்ம எல்லாரையும் காக்குறாங்கன்னா ரா அஃபிஷியல்ஸை நாம் பெருமிதமாக பார்க்கலாம், நாட்டோட ப்ரைடாக பார்க்கலாம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.